குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் துளாராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல, அதாவது சுகஸ்தானத்தில் செவ்வாய், உச்சம் பெற்ற செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இரண்டாம் அதிபதி நாளில் நல்ல ஒரு அற்புதமான பிளேஸ்மெண்ட் ரெண்டாம் அதிபதிக்கு. அதே நேரத்தில் ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் ஒரு நாலாம் இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறார். அதுவும் ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. செவ்வாயினுடைய பிளேஸ்மெண்ட் சூப்பர். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஒரு கிரகம் இல்லை, நான்கு கிரகம் இருக்குது. ஆழ்மனது பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில், புத்திர ஸ்தானத்தில் நாலு கிரகம் இருக்குது. ராகு, சூரியன், புதன், சுக்கிரன், நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கை ஐந்தாம் இடத்துல. புத்திரப்பேதுக்காக முயற்சி எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கான எஃபோர்ட் போட்டுட்ருக்கீங்க, மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க, ட்ராக் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா கருத்தரிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சுய ஜாதகப்படி சூரியனுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது ராகுவினுடைய தசாபுத்தி அந்தரமோ அல்லது சனியினுடைய தசாபுத்தி அந்தரமோ நடந்ததுன்னா கண்டிப்பாக அதுக்கு பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகப்படி அதை ஒத்துழைப்பு தரணும். ரைட், பார்த்துக்குங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். வக்ர குருவினுடைய பார்வையில தான் ராசி இருக்கு. ராசிக்கு பதினோராம் இடத்துல கேது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மாசி மாதம் ஒன்றாம் தேதி பிப்ரவரி பதிமூணு அன்னைக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி. இது அற்புதமான நகர்வு தான். ஐந்தாம் இடத்தில் சூரியன் அப்படின்னு இருந் சூரியன் அஞ்சில் வந்து இருந்துட்டாலே வந்து லக்ஷ்மி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க அது. ஸோ அப்போ சூரியனுடைய அனைத்து விதமான காரகத்துவ ரீதியான பலன்களும் பாவகத்துவ ரீதியான பலன்களும் ஜாதகருக்கு, அதாவது உங்களுக்கு ராசி துலா ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு விஷயம் இருக்குது. அப்படி இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்குள்ளேயே, ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேயே தான் இருக்க போகிறாரு. மாசி பதினொன்றாம் தேதி செவ்வாய் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது.
ஏழாம் அதிபதி ஐந்தில், இரண்டு கூடியவர் ஐந்தில் இருக்கிறது ஒரு சுபமான அமைப்பு தான். செவ்வாயினுடைய பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. மாசி பதினேழாம் தேதி மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி ரொம்ப முக்கியமான நகர்வு. உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராகுவை கடந்து ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைந்தாலும் அங்கே உச்சமடையுது. உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானோட சேர்ந்து உச்சமடையுது. அற்புதமான பிளேஸ்மெண்ட், சூப்பரான ஒரு இடம். உச்சம் பெற்று நாலு ஐந்துக்கு அதிபதியோடு ராசி அதிபதி சேருவது. இருக்கிற இடம் தான் ஆறாம் இடம். ஆனால் பல நல்லா நல்லா ஜம்முன்னு செய்ய போகிறார். நல்ல விஷயம் தான். ராசி அதிபதி பலம் ஆயிடுச்சு அப்படின்னாவே எல்லா விதத்துலையும் நம்ம ஜெயிக்க தயாராகிட்டோம்னு தான் அர்த்தம். ரைட். அதே போல் மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்த குரு வக்ர நிவர்த்தியானது நடக்க காத்திருக்கு. இது வந்து மார்ச் பதினொன்றாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். ஸோ இதை மையமாக வச்சுட்டு தான் இந்த மாதம் என்னென்னவெல்லாம் நடக்க காத்திருக்கு துலாத்துக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல நம்ம ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும். தசாபுத்தி அந்தரம் இல்லாத பட்சத்தில் அப்பவும் நடக்கும், அந்த சம்பவங்கள் நடக்கும், பெரிய வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்காது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் ஐந்தாம் இடத்தில். சூரியன் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முதல்ல பதினொன்றாம் அதிபதி. இப்போ லாபாதிபதி எங்கே இருந்தாலும் நன்மை தான் செய்வார். ஆனால் துலா ராசி அல்லது துலா லக்னத்துக்கு சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பாதகஸ்தானத்திற்கு அதிபதியாக வரார். இருந்தாலும் அவர் லாபத்தை தரக்கூடிய, வெற்றியை தரக்கூடிய, ஜெயத்தை தரக்கூடிய கிரகம். ஆகவே ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். முதல்ல குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுத் தருவதில் முதன்மைத்துவம் வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. பதினொன்றாம் அதிபதி ஐந்தில் இருப்பது, இல்லை பதினொன்றாம் அதிபதி ஐந்தை பார்ப்பது, ஐந்தாம் அதிபதி பதினொன்று, எப்படி இருந்தாலும் சரி குழந்தை பேரு கண்டிப்பாக உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டு. குழந்தை பிறந்த பின்பு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. அப்போது குழந்தையை மையப்படுத்தி உங்களுடைய காலம் நகரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அந்த மாதம். படித்த படிப்புக்குண்டான வேலை, படித்த படிப்பை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்தி உங்கள் தேவைகளை மிக எளிமையாக பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய, இயல்பான செயலிலேயே மிக எளிமையாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய சமயத்தின் மீது அதிக பற்றுதல் அந்த காலகட்டம் அதிகமாக இருக்கும். தந்தையினுடைய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதாவது சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள், தந்தையினுடைய குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எந்த எந்த இடத்துல காம்ப்ரமைஸ் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. கவர்மெண்ட் ரிலேட்டடாக எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இந்த மானியம் வாங்குறது, பிடிக்கிறது எதுனாலும் சரி, ஒரு அரசாங்க அதிகாரியை பார்க்க போகிறோம், பிடிக்கிறோம், ஒரு அரசியல்வாதியிட்ட மீட் பண்ணுறோம், பெரிய மனிதர்களுடைய நட்பு நற்பெல்லாம் இந்த காலகட்டம் கிடைக்கும். பொது சேவையில் ஈடுபாடு அதிகரிக்கும். என்னென்ன ஐந்தாம் இடத்துல போய் சூரியன் உட்கார்ந்துட்டார் அப்படிங்கும்போது சில விஷயங்களை கவனமாக இருக்கணும். என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய ஆப்பர்ச்சுனிட்டியை, நம்மளுடைய சுகங்களை நம்மளே கெடுத்துக்குவோம். என்னென்னா அது காரணம் என்னென்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ரகசியங்களை, நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய திட்டங்களை, நம்ம நம்ம மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை யாருக்கிட்ட எப்போ சொல்லணும்னு தெரியாமல் எல்லாத்துக்கிட்டையும் வெளிப்படுத்தி, அதாவது மறைச்சி வைக்க தெரியாது, ரொம்ப ஓப்பனாக இருந்துடுவோம், எல்லாத்துக்கிட்டையும் வெளிப்படுத்தி தேவையில்லாத மன அழுத்தத்துக்குள்ள ஆளாக வேண்டிய ஒரு சூழல் உண்டாகுது. தேவையில்லாத மன அழுத்தம், ரைட்? அப்போது அந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், இந்த இதை சொன்னால் இவங்ககிட்ட இந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னா அது நம்மளுக்கு எகென்ஸ்டாக என்ன என்னைக்காக இருந்தாலும் மாறும் அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். ஸோ அந்த அந்த உணர்வு உணர்வுகள்லாம் தாண்டி, அந்த புத்திசாலித்தனத்தை தாண்டி நம்மளுடைய அங்கலாப்பை பேசி கொட்டிடுவோம். மனசுல இருக்கிற திட்டங்களை, காசு நல்லா வந்துட்டு இருந்தது அப்படின்னா, நல்ல ஒரு டைம் சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு நம்ம அந்த லைனில் போயிடுவோம். இல்லை கஷ்டம் இருந்ததுன்னா இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் உளறி கொட்டிடுவோம். முடிந்த அளவு உங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுடைய சுகத்தை நீங்களே கெடுத்துக்க, கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்களே கெடுத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுது. கவனமாக இருங்க. அதே நேரத்தில் என்னதான் காசு பணம் இருந்தாலும் சம்பாதிச்சாலும் நிறைய லாபங்களை பார்த்தாலும், லாபங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் இது, இல்லைன்னு சொல்லலை. பார்த்தாலும் நம்மளுக்கு ஏதோ இது பத்தாமல் போயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். திருப்தி திருப்திப்படுத்த முடியாது. மனதின் உள்ள ஆசைகள் அதிகமாகும், கற்பனைகள் அதிகமாகும், விருப்பங்கள் அதிகமாகும். அதனால் அதை நம்மளுடைய விருப்பத்திற்கேற்ற விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு நினச்சி நினச்சிப்போம். நம்மளை திருப்திப்படுத்த முடியாது இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் நல்ல திறமை திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். இதே இது காலகட்டங்களில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இந்த மாதிரி இன்வெஸ்டபுளான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு லாங் டைமாக பண்ணணும்னு முடிவு பண்ணீங்க பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் எவ்வளோ அதிகமாக உன்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அதிகமாக பண்ணலாம். லாங் டைமுக்கு கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல முன்னேற்றம் உண்டு. நினைத்த காரியத்தை நினைத்தபடி நினை நடத்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். எல்லா இடத்துலையும் சௌகரியமான ஒரு சூழல் இருக்கும். இருந்தாலும் இருந்தாலும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதம் உங்களுக்கு வந்தே தீர்கிறது. அதை தவிர்க்கவே முடியாது. துளாராசிக்காரங்க எனக்கு வயிற்று பிரச்சனை இல்லை, நார்மலாக இருக்கிறேன்னு ஒருத்தர்னால கூட சொல்ல முடியாது. ஏன்னா கூட ராகு கூட சூரியனும் இணையிறதுனால கண்டிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஆண்களை விட பெண்களிடம் துளாராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் அதிக பிரியத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுகிறது. நல்ல உயர்ந்த அந்தஸ்துடைய நல்ல பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்க அரசியலில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இயல்பான ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக மாறும் அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறது.
அதே போல் வந்து அப்பாவோட தொழில் கிடையாது, தாத்தாவோட தொழில் செய்கிறவங்க, குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வேறு எந்த சூழலும் வேண்டாம், எந்த கிரக நிலைகளும் வேண்டாம். இதுவே குட் அண்ட் வெல், சூப்பராக இருக்கும். வேறு அதை பற்றி யோசிக்க வேண்டாம். குலத்தொழில் செய்துட்டு இருக்கீங்கன்னா வீடியோ இப்போவே ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு உங்களுக்கான மாதமாக இருக்கும். ரைட். கொஞ்சம் வெளியூர் வெளிமாநிலம்லாம் அடிக்கடி போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள். அஞ்சாம் இடத்துல சூரியன் வந்தாலே ஒரு கடையில் இருக்க வைக்காது, சுற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு. சூரியனுடைய தசாபுத்தி அந்த வரும்போது இன்னுமே நிறைய அந்த பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து அந்த வெளியூர் போயிட்டு வந்தால் சும்மாவெல்லாம் போயிட்டு வர மாட்டோம், ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சுட்டு தான் வருவோம். நல்ல நல்ல சாதனைகளை புரியக்கூடிய ஒரு அமைப்பும், நிறைய வெமு வெகுமதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாகுது. நம்மளுடைய சிறப்பு திறமைகளெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் மாறிவிடுகிறது. அதே நேரத்தில் குழந்தைகள் நல்லா படிக்கும். குழந்தைகள் கொஞ்சம் அடமெண்ட்டாக இருப்பாங்க, நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படி இப்படின்னு. குழந்தைகளுக்கு திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா வரன் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தைக்காக வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வரன் உங்களை தேடி வரும். சரியான வரனாக இருக்கும். சரியாக பொருத்தம் பார்த்து சரியாக பண்ணிட்டீங்கன்னா போதுமானது. ரொம்ப சீக்கிரமாக கடகடன்னு அந்த ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் முடிவாயிடும். அப்புறம் கல்யாணம் பண்ணுறது ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு கூட பண்ணுவீங்க. இந்த மாதத்துலேயே எல்லாமே மாசி மாதத்துலேயே எல்லாமே முடிவாகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் சொல்லுது. ஸோ அதுலேயும் ஒரு நல்ல விஷயந்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது. ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருப்பது நல்லது தான். ஈவன் அந்த சூரியன் வந்து ராகுவோட அஸ்தமனமாகிறார், அதாவது கிரகணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த மாதம் கிரகணம் இருக்குது, சூரிய கிரகணம் இருக்குது. அப்போது அந்த கிரகண தோஷம் இருந்தாலுமே அது உங்களை பெருசாக பாதிக்க போகிறது கிடையாது. ஏன்னா ஐந்தாம் இடத்திலிருந்து சூரியன் கிரகண தோஷம் அடைகிறார், பெரிய பாதிப்புகளை அது ஏற்படுத்தாது, தைரியமாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. ரைட். அந்த கிரகணம் நடக்கக்கூடிய நட்சத்திரங்களில் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தனியாக ஒரு பதிவு கொடுக்குறேன், அந்த பதிவு பார்த்து புரிஞ்சுக்கோங்க. கிரகணம்னா எப்படி, என்ன ஏது, நம்மளுக்கு என்ன என்ன செய்யணும் அப்படிங்கிறது, என்னென்ன நட்சத்திரங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறத தனியாக பேசுவோம். ரைட். சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால மேக்சிமம் ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல பலன் தான். மாசி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய், பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ரெண்டாம் அதிபதி ஐந்தில். இங்கேயும் பேச்சை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கிறேன். ரெண்டாம் அதிபதி ஐந்துக்கு போயிட்டாலே வந்து ரகசியங்களை ஓப்பனாக பேசிடுவோம், அதை நிப்பாட்டணும். ரெண்டாவது வந்து குழந்தைகள் மூலமாக நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளை மையப்படுத்தி பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். உங்களுடைய மைண்ட் செட் ரொம்ப ஷார்ப்பாக ஆகிறதுக்கு உண்டான வேலைகளை எல்லாத்தையும் செய்வீங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதே போல் வந்து சகல விதமான வியாபாரம், எந்த துறையில் எப்படி வியாபாரம் செய்தீங்கனாலும் சரி, அந்த வியாபாரத்தில் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். இறை அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு உண்டான சூழல் இந்த காலகட்டம் உருவாகுது. வேண்டுதல் என்ன ஏது தெரியல அப்படின்னா கூட யா யாராவது ஒரு வழியிலையோ அல்லது அட்லீஸ்ட் கனவுலையாவது குலதெய்வம் வந்து காட்டி கொடுத்துட்டு போயிடும். இந்த வேண்டுதலை நம்ம செய்யாமல் பாக்கியாக விட்டுருக்கோம் அப்படின்றத குலதெய்வம் நம்மளுக்கு காட்டி கொடுத்துட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் உண்டு. தொண்ணூறு சதவீதம் உண்டு. வேற என்ன தொழில் செய்தாலும் குல குலம் உங்களுடைய முன்னோர்கள் செய்த தொழில் அது சார்ந்த சம்மந்தப்பட்ட வேலையை ஒரு மணி நேரமாவது இந்த மாதம் செய்வீங்க. ஏன்னா செவ்வாய் போய் அஞ்சில் உட்கார்ந்ததுன்னா அந்த வேலையை செய்தே ஆகணும் அப்படிங்கிறது சொல்லுது. சரிங்களா? பேச்சால் தன வரவை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது. குடும்ப உறுப்பினர்கள் தங்களுக்கு தேவையான சுகங்களை சேர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாரினுடைய மூத்த சகோதரத்தின் மூலமாக மூத்த சகோதரத்துக்கு சொத்து பத்து அமைகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தாயாருக்கு எதிர்பாராத விதமான லாபங்களையும் தாயாருக்கு அந்த லாபம் கிடைக்கும் போது அதை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்துது. எப்போவோ கொடுத்த காசு பணம் உங்களுடைய அம்மா வேற யாருக்கோ கொடுத்த காசு பணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சேருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. தாயாருக்கு தனவரம் உண்டு அப்படிங்கிற இடத்துக்கலாம். செவ்வாய் போய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் அதிபதி ஐந்தில். காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. தைரியமாக போய் சொல்லுவோம் இந்த காலகட்டம் தான், எனக்கு நீ தான் வேணும், உங்க கூட தான் என்னோடய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தைரியமாக போய் சொல்லுவோம். அதுவும் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. திட்டமிட்டு உங்களுடைய திருமணங்களை நடத்தி கொள்வீர்கள். வெகு விரைவில் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. ஏழாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது ரொம்ப நேர்மையாக நாணயமாக நடந்துக்குவோம். எல்லா வகையான இன்பங்களையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை மனசுக்குள்ளே உருவாகும். அதை செய்தும் காட்டுவோம். பார்த்து பேசி பழகிய இடத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. இயலிசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை காட்டுகிறது. செவ்வாய் ஐந்தில் இருப்பதால் இன்னும் பல விஷயங்களை சொல்லிட்டு போகலாம். என்ன, ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது மறுபடியும் அகைன் ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. ராகு வந்து ரகசியத்தை வெளியில் வாங்கிடும். இன்னும் ஐந்தாம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிற ஐந்து ஏழு தொடர்பு அப்படிங்கும்போது கணவன் மனைவியை காதலாக இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் இல்லறம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, கணவன் மனைவி ஒற்றுமை, உடல் ரீதியான ஒற்றுமை குறைந்து போவதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. என்னென்னா அதன் மேலே பெருசு இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடும். ஐந்தாம் இடத்துல ஆசை அப்படிங்கிற ஆள் மனதில் உள்ள ஆசை அப்படிங்கிற ஸ்தானத்தில் போய் செவ்வாய் உட்கார்றாரு அப்படிங்கிறதுனா அந்த இல்லற சுகம் அப்படிங்கிறது அதன் மேலே இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடுது. எதனால் கம்மியாகுது அப்படின்னா எப்போ பார்த்தாலும் மூக்குக்கு மேலே கோபம் வந்துடுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மூக்குக்கு மேலே கோபம் வந்துடும். கோபம் வந்து கூட யார் இருக்கிறாங்க, என்ன இருக்காங்க, எப்படி என்ன ஏதுங்கிறத பார்க்காம வாழ்க்கை துணையை திட்டிடுவோம், பிடிச்சிடுவோம். ஸோ ஒரே கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கும். அப்போ கோபத்தை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே நேரத்தில் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கணும்னு நினைப்போம். அப்படி இல்லாத நபர் கூட ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மாறுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. பொதுவாகவே துலாம் வந்து சுத்தமாக தான் இருக்கும், சுத்தமாக தான் இருக்கும். ரெண்டு நேரம் குளிக்கிறது, மூணு நேரம் குளிக்கிற துலாமெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். மூணு நேரம் பல் விளக்கி மூணு நேரம் குளிக்கிற துலாமெல்லாம் நான் பார்த்துருக்கேன். முடியலன்னு வந்து யார் கேட்டாலும் உதவி செய்யக்கூடிய ஒரு தர்ம குணம் மனசுக்குள்ளே வந்துடும். கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கு இல்லைன்னு பார்க்க மாட்டோம், வர்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உண்டாகுது. குழந்தைகிட்ட மட்டும் கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருக்கக்கூடாது. கொஞ்சம் குழந்தைகள் வந்து ரொம்ப பிடிவாதம் காட்டுவாங்க, ரொம்ப ரொம்ப பிடிவாதம் காட்டுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை, சரியாக புரிஞ்சுக்கணும். போட்டி பந்தயம் இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு சூது போடுறது, இந்த லாட்ரி எடுக்கிறது, இதுலாம் வந்து அதை இன்றைக்கி எடுத்து இன்றைக்கே ரிசல்ட்டு பார்த்து என்றைக்கே காசு போனால் நம்மளுக்கு லக்கு கிடச்சிடணும் அப்படின்னு நினச்சி எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் சரி, கண்டிப்பாக அதன் மூலமாக நஷ்டம் மட்டுமே மிச்சம். குதிரை ரேஸில் காசு கட்டுறது, பந்தயம் போட்டியில் இந்த டீம் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இந்த மாதிரி சூது சம்மந்தமான விஷயங்களில் போகும்போது மிகப்பெரிய நஷ்டத்தை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க, சரிங்களா? அப்போது கவர்மெண்ட் ரிலேட்டடாக சில விஷயங்கள் அவங்க செய்கிற கவர்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது. அவங்க செய்கிற தவறுகளை தட்டி கேட்கணும் அந்த காலகட்டம் தோணும். பொறுமையாக நிதானமாக அந்த கோபத்தை கையாளுறது அவசியம். பெண்கள்கிட்ட மட்டும் கவனமாக இருங்க, பெண்களால் பகை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் வந்து தப்புன்னு ஒரு விஷயம் நம்ம கண்ணுக்கு பட்டுருச்சுன்னு வைங்களேன், அதை வந்து தட்டி கேட்கறதுக்கு யோசிக்க கூட மாட்டோம். இது தப்புனா தப்பு அப்படின்னு சொல்லி அப்போ அப்போதைக்கு அப்போ அது ராஜாவாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும், எம்பியாக யாராக இருந்தாலும் சரி, நம்ம கண்ணுக்கு அது தப்புன்னு மட்டும் தப்புன்னு சொல்லி உடனே கேட்டுருவோம். ஸோ அந்த அந்த அவசரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை அதற்குள்ளே போகிறது நல்லது. அவசரம் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. தாய்மாமனுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வந்து போவதை சொல்கிறது. அதே போல் வந்து அந்த பூஜை புனஸ்காரங்கள் அதிக ஆர்வம் இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே தெய்வ நம்பிக்கையின் மூலமாக பூஜை புனக்க புரஸ்காரத்தின் மூலமாக சாதித்து கொள்ளலாம் அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கும். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான, இப்போ வந்து ஒருத்தருக்கு வீடு கட்ட முடியாமல் இருக்கலாம், குழந்தை பிறப்பு இல்லாமல் இருக்கலாம், அதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கான். அதே போல் வந்து பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கலாம், கடன் தொல்லையால் ஒரு சிரமப்பட்டிருக்கலாம், வாராத கடன் வசூல் பண்ண முடியாமல் இருக்கலாம், நோய் தொந்தரவுகளால் சிரமப்பட்டிருக்கலாம். இப்படி எந்த தொந்தரவாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரிவினை அப்படின்னு எந்த தொந்தரவாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அந்த தொந்தரவை சரி செய்யுமாறு பூஜை புனஸ்காரங்களில் கொஞ்சம் காசு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு சின்னதாக ஒரு ஹோமம் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக அதுக்குண்டான செலவுகள் வரும். செலவு செய்தாலும் பரவாயில்ல, எது உங்களுக்கு குறையாக இருக்கோ அதுக்கான செலவுகளை இந்த காலகட்டம் செய்யும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைய மாறி விடுகிறது. அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைச்சிருது. இது உங்களுடைய சுயஜாதகப்படி அது சப்போர்ட் பண்ணுதா பண்ணலையா அப்படிங்கிறது ரெண்டாவது. கோச்சாரம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. மறுபடியும் இங்கே ராகு வர்றதுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். எகைன் அங்கே செவ்வாய் வர்றதுக்கு, ராகுவும் செவ்வாய் அங்கே இணைவு பெறறதுக்கு பதினெட்டு வருஷம் ஆகும். மீண்டும் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் பதினெட்டு வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும். ரைட்? அப்போ அதை கொஞ்சம் நம்ம கண்கொத்தி பாம்பாக பார்த்து எது நம்மளால் முடியலையோ, எது நம்மளுக்கு குறையாக இருக்கோ அதுக்கு உண்டான பூஜை புனஸ்காரம் செய்தோம்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டை பார்த்துடலாம். பின் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நிம்மதியாக இருக்கும். ரைட். ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் செய்யக்கூடிய நல்ல பலன்களாக இருக்குது. சின்ன சின்ன குறைகள் இருக்குது. கோபம் அப்படிங்கிறது இங்கே மிகப்பெரிய குறை. சின்ன குறையாக தான், சின்ன விஷயம் அப்படி அதுதான். அதே நேரத்தில் மிகப்பெரிய பாதிப்புகளை தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கோபம் மட்டும்தான். ஏன்னா சூரியன், செவ்வாய், ராகு இந்த மூணு கிரகங்களும் இணையும் போது கோபத்தினால ஒருத்தர் அடித்து கொல்றதுக்கு கூட பவர் நம்மளுக்கு கிடைச்சிடும். அதை கூட செஞ்சுருவோம் செஞ்சுருவோம் சரிங்களா? அப்போ கோபப்பட்டால் எல்லாமே காரியம் கெட்டுது, அவ்வளோதான். முடிஞ்சளவுக்கு நிதானமாக இருக்கிற வரைக்கும் ரொம்ப மிகப்பெரிய நல்ல சக்ஸஸ் நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் சம்பாதிக்கிற காசை நீங்களே அனுபவிக்கணும், நீங்களே வச்சுக்கோங்க. உங்களுடைய சகோதரத்துக்கிட்டையும் உங்களுடைய தந்தைக்கிட்டையும் நீங்கள் சம்பாதிக்கிற காசை கொடுக்கும்போது அது உங்களுக்கு ரிட்டன் வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் தொண்ணூற்றொம்பது சதவீதம் உண்டு. ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. ரைட். இப்போது மாசி மாதம் பதினேழாம் தேதி புதன் வக்ரம் அடைகிறாரு. இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு புதன் வக்ரம் அடையுது. இந்த புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவர் ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது தப்பில்லை, பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது வக்ரமாகிறது தப்பில்லை. அப்போது வந்து நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பயணத்தால் ஆதாயம் மட்டுமே இருக்குமே தவிர ஒன்றும் நெகட்டிவாக ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. சுப செலவுகள் வந்து சேரும். குழந்தைகளுக்காக சில மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவுகள் தாராளமாக செய்யுங்க. கண்டிப்பாக குழந்தை பிறப்பு கிடைக்கிறதுக்கே சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த மாதம் இந்த மாதமே அது வந்து உறுதியாகிறது, கன்சீவ் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அப்போ சுயஜாதகம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது கரெக்டாக அந்த ஐவிஎஃப் இதெல்லாம் பண்ணுறீங்க இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் ஒரு நல்ல டைம் அது. அதுக்கான முயற்சிகள் எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இப்போ புதன் வக்கரமாக இருக்கிறாரே சார், அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லையா அப்படின்னு கேட்டால், புதன் வக்கரமாக இருந்தாலும் வக்கரமாக இல்லைனாலும் குழந்தை பிறப்பை அவர் தடை செய்ய போகிறது கிடையாது. ரைட். ஸோ அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதே நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே நேரத்தில் தந்தையினுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகளை இந்த காலகட்டம் காட்டுது. தந்தையின் பேரில் இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தைகள் எடுக்க காத்திருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அதை செய்யாமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அந்த பேச்சுவார்த்தைகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி செஞ்சுட்டோம் அப்படின்னா லாக் ஆகிடுவோம். நம்மளுக்கு நம்மளுக்கு வர வேண்டிய நியாயமான நீதி கூட நம்மளுக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தான் மறைமுகமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ரைட். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா மாசி மாதம் பதினேழாம் தேதி ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு அந்த சுக்கிரன் உச்சமாகிறார். ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு. ராசி அதிபதி ஆறுக்கு போயிட்டார் அப்படிங்கும்போது வேலை கன்ஃபார்ம். வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருந்த எல்லா துளாராசி என்பவர்களுக்கும் வேலை கிடைக்குது. பெண்களா பெண்ணினுடைய உதவினால தான் அந்த வேலை கிடைக்க போகுது. அதே நேரத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறத சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகளும் ஒரு பெண்ணின் உதவியால் தான் கிடைக்குது. அதுவும் புரிஞ்சுக்குங்க. அதே போல் வந்து கடன் வேணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று விஷயத்துக்காக ஒரு நல்ல கடன், சுப கடனை தேடி ஓடிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த காலகட்டம் அந்த சுப கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது. அடிக்கடி எதிரிகள் தொந்தரவு இருக்கும். எதிரிகளை எதிரிகள் தொந்தரவை சனியினுடைய உதவியினால், அதாவது நாலு ஐந்துக்கு உதவியவர் இல்லையா சனி பகவான், அவருடைய ஹெல்ப்போட சுக்கிரன் அந்த எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு வல்லமையை தான் பெறார். அப்படிங்கிறதுனால எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஆனால் எதிர்ப்புகள் இல்லாமல் போகாத அந்த மாதம் கண்டிப்பாக எதிரிகள் எதிர்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு உதவி செய்கிறதும் ஒரு பெண் தான், உங்களை எதிர்த்து சண்டை போடுறதும் ஒரு பெண் தான். பெண்கள்கிட்ட கவனமாக இருக்கணுமா இல்லை லேசியாக விடணுமா அப்படிங்கிறது உங்களுடைய சுற்றுச்சூழலை பொறுத்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் பெண்களே தான் உதவியும் செய்கிறாங்க, பெண்களே தான் உங்கள் டெவலப்மெண்ட்டுக்கு காரணம், அவர்களே தான் உங்களுடைய தலைவலிக்கும் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இப்போ சுக்கிரன் ஆறாம் இடத்துலேருந்து என்னென்ன விஷயங்களை செய்ய காத்திருக்கிறார் அப்படின்னா, சுக்கிரன் ஆறில் போய் உட்காந்துட்டாருன்னா நல்ல விஷயந்தான். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது இயலசி நாடகத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, சினிமா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, பாடலாசிரியர்களுக்கு, கதை எழுதுறவங்க, கட்டுரை எழுதுறவங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு, ஆர்கிடெக்டாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறீங்க, ஒரு பூக்கடை வச்சு நடத்துறீங்க, ஒரு ஜவுளி கடை வச்சு நடத்துறீங்க, ஒரு நகை ஆபரண கடை வச்சுருக்கீங்க, ஒரு கவரிங் செட்டு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னு சுக்கிரனுடைய காரகத்துவங்களை எதுவாக இருந்தாலும் சரி அது சம்மந்தமான விஷயங்களை தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் சூப்பர், நல்ல வருமானம், நிம்மதியான வியாபாரம் அப்படின்னு சொல்லிடலாம். அதே போல் வந்து கோர்ட்டு கேஸு வழக்குன்னு எது போயிட்டு இருந்தாலும் அதில் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வழக்கு எதுனாலும் சரி அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகும். உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. சரிங்களா? இந்த காலகட்டம் நல்லா தான் வண்டி ஓடிட்டு இருக்கும், இல்லை மாற்றணும்னு முடிவு பண்ணிடுவோம். நல்ல வண்டியை விற்று போட்டு ஆகாவளி வண்டி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வண்டி, வாகனம், நிலம், வீடு, சொத்து சம்மந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான மாற்றங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நல்ல வண்டியை கொடுத்து போட்டு புதுசு வாங்குவோம், புதுசில் நிறைய பாதிப்புகள் இருக்கும், அதை ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்குங்க. ம் அதே போல் ஆறாம் இடத்துல சுக்கிரன் சனியோடு சேர்ந்து நிற்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வழக்கு விவகாரங்களில் வெற்றி கிடைத்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரம் சம்பந்தமான விஷயங்களில் வழக்கு இருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக தான் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ம்.
அதே போல் வந்து உடல் ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன வழியோ எல்லாத்தையும் செய்வீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்குவீங்க. ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப ஹைஜீனிக்கான உணவுகளை எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே போல் வந்து பெண்களுக்கு அந்த மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகளும் வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகளும் வந்து போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. இந்த ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் இந்த காலகட்டம் நிவர்த்தியாகும். அதுக்கு சிம்பிளாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போய் எப்போ பண்ணணும் இந்த வழிபாடு அப்படின்னா, சனிக்கிழமைக்கு மகாலட்சுமி ஆலயங்களுக்கு போய் ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு மகாலட்சுமி கொஞ்சம் மல்லிகைப்பூ பாயாசம், அது நீங்கள் பருப்பு பாயாசமோ சேமியாவோ எதையோ போட்டு வைங்க, இனிப்பு மகாலட்சுமிக்கு படைச்சு வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் மீது இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனிய, சோமா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் இந்த டைமில் இதை செய்யும்போது நிவர்த்தி ஆகுது. முக்கியமாக மார்ச் மாதம் துவங்கினதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ரெண்டு வாரம் மூணு வாரமாவது செய்யுங்க. மார்ச் நாலு வாரங்கள் நாலு வாரங்கள் சனிக்கிழமை வரும். நாலு வாரம் சனிக்கிழமையும் இதை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டாக நீங்கள் பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் போல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.